Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு வெங்காயம், அரை தக்காளி, ரெண்டு பேக்கெட் வந்து மேகி மசாலா எடுத்துக்கோங்க. இந்த பொரியலுக்கெல்லாம் போடுறதுக்கு கடையிலேயே விற்கிது. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. வெண்டைக்காயை வந்து நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு சின்ன சின்னதாக வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெண்டைக்காயை முடிஞ்ச வரைக்கும் மொதல் நாள் நைட்டே கட் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் வந்து வளவளன்னு இருக்காது பொரியல் செய்யும் போது. வாங்க இப்போ வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு நல்லா பொரியட்டும். அப்புறம் கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலப்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி இதை ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
கை உள்ள வச்சுட்டு இருப்பு கை உள்ள வச்சுட்டு.
வெங்காய தக்காளியை நல்லா சேர்த்து நல்லா வதக்கி வச்சுட்டோம். வதக்கிக்கணும். வெண்டைக்காய் பொரியல் தயிர் சாதத்துக்கு, லெமன் ரைஸுக்கு இதுக்கெல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மேகி மசாலா போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பொரியல். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. சாம்பார் தூள் போட்டும் செய்யலாம், இல்லை வரமிளகாத்தூள் போட்டும் செய்யலாம். நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி நான் செஞ்சுருந்தேன். இந்த மாதிரி யாரெல்லாம் மேகி மசாலா பவுடர் போட்டு செஞ்சீங்க அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ வந்து கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிக்கோங்க. வெண்டைக்காய் ரொம்பவே வந்து உடம்புக்கு நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் வெண்டைக்காய் செஞ்சு கொடுங்க. பொரியல் மாதிரி செய்யலாம், இல்லை குழம்பு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாரத்தில் ரெண்டு நாள் வந்து கம்பல்சரியாக சேர்த்துக்கோங்க வெண்டைக்காயை. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக வந்து அதை வந்து இது பண்ணாமல் சாப்பிடுவாங்க, வேண்டான்னு சொல்லாமல் சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காயும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெண்டைக்காயும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா மூடி வச்சு வேக விடுங்க.
கொஞ்சம் நல்லா பாதி வந்து வெண்டைக்காய் வெந்த பிறகு நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா கிளறி மூடி வச்சிடணும். இதுக்கு தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்த தேவையில்லை. மூடி வச்சிங்கன்னா அந்த வேர்க்கிற தண்ணியிலே வந்து வெண்டைக்காய் நல்லா வந்து வெந்துடும். இப்போ பாருங்கள், சூப்பராக டேஸ்ட்டாக வந்து வெண்டைக்காய் மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வெண்டைக்காய் பொரியல் ஒரு தடவை செஞ்சு தயிர் சாதத்தை கூட தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கடைசியாக மல்லித்தழை வந்து சேர்த்து அழகாக வந்து பரிமாறிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. Thank you friends.